ஹாய்ங்க, என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக நல்லா பிரைட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட என் ஃபேஸில் எந்த ஒரு பிளாக் பேச்சஸ் எதுவுமே கிடையாது. நல்லா க்ளீனாக இருக்குது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் வந்து டெய்லியும் ரெகுலராக ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமடியை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு க்ளீனாக பிரைட்டாக இருக்குது, அதே மாதிரி உங்கள் ஃபேஸும் மாறும். எவ்வளோ நாளாக உங்களுக்கு மங்கு அதிகமாக இருந்தால் கூட அந்த மங்கை கூட க்யூர் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம்னு சொல்கிறத விட ஃபேஸ் பேக்குன்னு சொல்லலாம். இதை வந்து க்ரீமாகவும் பயன்படுத்தலாம். நீங்கள் இதை வந்து டெய்லியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம கிச்சனில் டெய்லியும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு பொருளை வந்து பயன்படுத்த இந்த ஃபேஸுக்கான ஹோம் ரெமடியை நம்ம ட்ரை பண்ணிடுவோம். அதாவது மங்குக்கான ஹோம் ரெமடியை நம்ம ட்ரை பண்ணிட்டு வரோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்போ அந்த ஹோம் ரெமடி என்ன, எப்படி நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா வந்து க்ளீனாக இருக்குது. ஃபேஸ் வந்து எந்த ஒரு பேச்சஸும் இல்லை, நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமடி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த ஹோம் ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது, இதில் என்னென்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
மங்கு க்யூர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க இன்கிரீடியன்ட் என்னன்னா கஞ்சி தாங்க. அதாவது சாதம் வடித்த கஞ்சியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த கஞ்சியை வச்சு தான் நம்ம ஃபேஸில் இருக்க மங்கை வந்து க்யூர் பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் ஃபேஸில் நீங்கள் இதை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா சேஞ்ச் ஆயிடும். இப்போ இந்த வடி கஞ்சியோட ஒரு சில பொருட்கள் நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நமக்கு வீட்டில் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் அதில் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். வடிகஞ்சியை வந்து வடிச்சதுக்கு அப்புறமே நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் மேக்ஸிமம், அதாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணி பாருங்க.
மேக்ஸிமம் நம்ம வந்து கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அப்படி இல்லை உங்களுக்கு கிடைக்கல அந்த பட்சத்தில் நீங்கள் வந்து வீட்டில் இருக்க கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சளையும் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணும்போது ரிசல்ட் நல்லாயிருக்கும். இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா
அடுத்து நம்ம இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நான் வந்து நெய் தாங்க இதுக்கு வந்து பயன்படுத்திருக்கேன். நீங்கள் வந்து பட்டர் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. கிடைச்சா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் ஃபேஸை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கெல்லாம் நல்லாவே க்யூர் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தான் பயன்படுத்த போகிறோம். நீங்கள் நேச்சுரல் ஆலோவேரா கிடைச்சுன்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்த வேணாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல் வந்து பயன்படுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப நீத்து போன மாதிரி இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து கஞ்சி தண்ணி வேறு ஆட் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல்லையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கஞ்சி தண்ணியை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த சாதம் வடித்த கஞ்சியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கஞ்சி தண்ணி காலையில் நம்ம வடிச்ச உடனே கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே கிட்டி ஆயிரும், கொஞ்சம் திக்காக வந்துடும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் இதை வந்து பயன்படுத்துங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். நீங்கள் கலந்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்துருங்க. சூப்பராக இருக்கும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. கலரும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு எல்லோ கலரில் வந்துடும். ஏன்னா மஞ்சள் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதனால திக்கா எதனால வருது அப்படின்னா நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிருக்கிறதுனால நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு க்ரீமை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் திரி திரியா தெரியும் பார்க்கறதுக்கு. அது என்னன்னா நெய் தாங்க. நல்ல நெய் வந்து நீங்கள் உருக்குன நெய்யாக கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அல்லது உருக்காத நெய்யை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால தான் கொஞ்சம் திப்பி திப்பியாக தெரியுது. நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துடும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நல்லா திக்காக வந்துடும். நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இந்த க்ரீமை வந்து நான் எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்க. இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறோம், எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வச்சிருக்கோம், இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ இந்த க்ரீமை வந்து என்னோட ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
இப்போ நாம பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். அதாவது மங்குக்கு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கிறது. எக்ஸலண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை வந்து என்னோட ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணும்பொழுது நல்லா திக்காக வந்துடும் பாருங்க. நேரம் ஆக ஆக நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இந்த க்ரீமை வந்து இது வந்து உங்களுக்கு க்ரீம் பேஸில் தான் இருக்கும். பார்க்கறதுக்கு பாருங்க எப்படி இருக்கு, க்ரீம் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஒரு டப்பியில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 டேஸ்க்கு உங்களுக்கு அப்படியே இருக்கும். அப்புறமே நீங்கள் மறுபடியும் இதை வந்து இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்க மங்கு வந்து சூப்பராக க்யூர் ஆயிடும். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்கள் ஃபேஸ் பார்க்கறதுக்கு. அதாவது இது ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஃபேஸ் நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், க்ளோ கொடுக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். என்னோட ஃபேஸ் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். நல்லா அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. ஏன்னா நம்ம நெய்யெல்லாம் அப்ளை பண்ணி நெய் இது வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறதுனால நல்ல மனமாக இருக்குது. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் தான் ஆட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக பட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் வெறும் வடிகஞ்சியில் பட்டர் வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் கண்டிப்பாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணியே ஆகணும். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிட்டு கூட ட்ரையாக விட்டுட்டு அப்படியே நீங்கள் தூங்கிக்கலாம். காலையில் எந்திரிச்சு கூட ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீம் மாதிரி கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்லா நேரம் ஆக ஆக நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஒழுக ஆரம்பிச்சது, இப்போ நல்லா திக்காக ஆயிடுச்சு. ஏன்னா இதில் வந்து நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணால் தான் நமக்கு ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு இந்த பேஸில் வந்து கிடைக்காது. ரொம்ப லிக்விடாக இருக்கும். நேச்சுரல் ஆலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கடையில் நமக்கு விற்கிற ஆலோவேரா ஜெல்லையே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து கண்ணை சுற்றி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான எதுவுமே பண்ணாது நமக்கு. அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. மிச்சம் இருக்கிறத நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஃபேஸை வந்து நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படியே கூட நீங்கள் தூங்கிடலாம். தூங்கிட்டு காலையில் எழுந்து கூட ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸ் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அந்தளவுக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் இதை வந்து தொடர்ந்து 1 வீக் மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்கள் மங்கெல்லாம் சுத்தமாக போயிடும். அவ்வளோ சூப்பரான இது க்ரீம்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான க்ரீம் இது. கண்டிப்பாக க்ரீம் தாங்க. அந்தளவுக்கு நமக்கு இருக்குது. கன்சிஸ்டன்சி அப்படி தான் இருக்குது. இது அப்படியே ஒரு நல்ல ஏர் டைட் கண்டெய்னரில் ஊற்றி அதை கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு ஜென்டில் மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம ஃபேஸை வந்து லைட்டாக ஜென்டிலாக நல்லா மசாஜ் கொடுத்துக்கலாம். உங்கள் ஃபேஸில் வந்து நீங்கள் ஒரு க்ரீம் அப்ளை பண்ண மாதிரி தான் இருக்கும். இந்த க்ரீமை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸ் வந்து ட்ரை ஆகாது. நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். பார்க்குறதுக்கு அதான் நல்லா ஷைனிங்காக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு கருவளையங்கள் இருந்தால் நல்லா க்யூர் பண்ணும். நல்லா இந்த மசாஜ் கொடுத்துட்டு கூட நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண கூட அவசியம் இல்லை. நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு துண்டு வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் படுத்துடலாம். படுத்துட்டு அப்புறமேட்டு காலையில் எழுந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியே கூட விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் வந்து என்னுடைய ஃபேஸை வந்து நல்லா ஒரு மசாஜ் கொடுத்தாச்சு. ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் எந்த அளவுக்கு நமக்கு என் ஃபேஸ் வந்து க்ளோவாக மாறி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும் நல்லா எவ்வளோ க்ளோவாக இருக்குது பாருங்க. நல்லா வலுவலுன்னு இருக்குது ஃபேஸ் பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குங்க. அமேசிங்கான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்க. வாஷ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வலுவலுன்னு தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா. நீங்கள் பட்டர் ஆட் பண்ணாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வலுவலுன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி டவல் வச்சு தொடச்சிருக்கோம். ஃபேஸ் பாருங்க, செம்மையாக இருக்குது. பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ்.
கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் யூஸ் பண்ணியிருக்க திங்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். நம்ம எதுவுமே வாங்க போகிறதில்ல. நம்ம வீட்டில் அன்றாடம் சமையலுக்கு சமையல் அதாவது சாதம் வடிக்கிற கஞ்சியில தான் இந்த பேக்கை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பேக்குன்றதோட க்ரீம்னு சொல்லலாம். அதனால ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அதே மாதிரி மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கோம், அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் என்னது, நெய் அல்லது பட்டர் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சின நெய்யா காய்ச்சாத நெய்யாலாம் கேட்க வேண்டாம். காய்ச்சாத நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதை வந்து ட்ரை பண்ணிட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால சொல்கிறேன், கண்டிப்பாக மற்றவங்களும் இதை பார்த்துட்டு அவங்களும் ட்ரை பண்ணட்டும். இன்னும் ஒரு புதிய வீடியோட பார்க்கலாம். டாடா, see you, bye. Next video பார்க்கலாம்.